மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இளநீ பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் ரெண்டு கொஸ்டின் நம்ம முன்னாடி இருக்குது. ஒன்று, வெறும் வயிற்றுல இளநீ குடிக்கலாமா? இன்னொன்று, சர்க்கரை நோயாளிகள் இளநீ குடிக்கலாமா? அதாவது வெறும் வயிற்றுல இளநீ குடிக்கலாமா? இந்த ரெண்டு கொஸ்டின் தான் இன்றைக்கி அதிகபட்ச மக்களால் இருக்குது. அதாவது இயற்கை தந்த ஒரு பெரும் கொடைன்னு சொல்லலாம். இது கொஞ்ச நஞ்சங்களும் கிடையாது. உடம்பு சரியில்லைனா, இல்லை டயர்டாக இருந்தால், இல்லை நீங்கள் லாங் ட்ரைவ் போகிறீங்க, இல்லை லாங்காக ஒரு டூர் போகிறீங்க அப்படின்னா ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னா ரோட்டோரங்களில் ஒரு இளநீ கடை போட்டிருப்பாங்க. ஃபஸ்ட்டு நம்ம சூஸ் பண்ணுறது ஒரு அவுட்டரில் போயிட்டு இருக்கும்போது இளநீ கடை இருந்தால் அப்படியே தேவாமிர்தம் மாதிரி இருக்குது. அந்த இளநீ பார்த்தா அப்படியே நிறுத்தி ஒரு இளநீ சாப்பிட்டு போகலாம் அப்படி சொல்லி அப்படியே இளநீ குடிச்சதுமே அப்படியே உடம்புக்குள்ள அப்படியே ஒரு புத்துணர்ச்சி, இவ்வளவுதான் இல்லை, அந்த அளவுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும். ஒரு இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் ஒரு உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஒரு குளுக்கோஸ் போட்டால் உங்களுக்கு எந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜி கொடுக்கக்கூடியது தான் இந்த இளநீர். இந்த இளநீரை யார் வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடாது, அதே நேரத்தில் சர்க்கரை நோயாளிகள் ஏன் வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். எந்த மாதிரியான உணவுகளை வெறும் வயிற்றுல எடுத்துக்கூடாது அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது அதிகமாக உடம்புக்கு சூட்டை கொடுக்கக்கூடியது, இந்த உணவை சாப்பிட்டா உடம்பு சூடாயிரும் அப்படிங்கிற உணவை நீங்கள் சாப்பிடக்கூடாது. இந்த உணவை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா பித்தத்தை அதிகப்படுத்திடும் அப்படிங்கிற மாதிரியான உணவுகளையும் வெறும் வயிற்றுல எடுத்துக்கூடாது. ஏன்பா இந்த உணவு வந்து ரொம்பவுமே வந்து அமிலத்தன்மை இருந்ததப்பா, அதாவது ஆசிட் ஃபுட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அமிலத்தன்மை இருந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கூடாது. இந்த உணவை நீங்கள் வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்கன்னா பித்தத்தை அதிகப்படுத்திடும் அப்படிங்கிற மாதிரியான உணவுகளை வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி நாலு ஐந்து வகையான உணவுகளை நீங்கள் வெறும் வயிற்றுல எடுத்துக்கூடாதே தவிர இளநீ உங்கள் உடம்புடைய சூட்டை குறைக்கும், உங்கள் பித்தத்தை குறைக்கும், வாய் புண்ணை ஆற்றும், அல்சரை வந்து குறைக்கும், உங்களுடைய உடம்புக்கு குளிர்ச்சியை தரும். அதனால் இளநியை நீங்கள் வெறும் வயிற்றுல குடிக்கலாம். ஆனால் அதுக்கும் ஒரு விதிவிலக்கு இருக்குது. யாரெல்லாம் குடிக்கக்கூடாது அப்படிங்கிறத இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். அதாவது குளிர்காலங்களில் நீங்கள் சளி தொந்தரவு இருக்குது அப்படிங்கிறவங்களும், ஆஸ்துமா வீசிங் மாதிரியான பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் இதை குளிர்காலத்தில் அல்லது வெறும் வயிற்றுல நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா இது வந்து சூட்டை குறைக்கும், குளிர்ச்சி அதிகப்படுத்து அப்படிங்கிறனால இது உங்களுக்கு கண்டிப்பாக தொந்தரவு தானே செய்யும். பிறந்து மூணு வருஷத்துக்கு அப்புறம், அதாவது மூன்று வயது குழந்தையிலிருந்து யார் வேணாலும் நீங்கள் இளநீ குடிக்கலாம். அதாவது வெறும் வயிற்றுல இளநீ குடிக்கிறதுனால அதில் இருக்கிற உப்புக்கள் மற்றும் தாதுக்கள், கனிமங்கள்னு சொல்லி எண்ணற்ற நன்மை தரக்கூடிய அந்த எனர்ஜி உடம்புக்கு நல்லது. அதே நேரத்தில் நீங்கள் அதுக்கப்புறம் சாப்பிடக்கூடிய எந்த வகை உணவாக இருந்தாலும் சரி, அதில் இருக்கிற நல்ல சத்துக்களை உறிஞ்சி உங்கள் உடம்புக்கு தர்றதுக்கு இந்த இளநீரில் இருக்கிற அத்தனை கனிமங்களும் தாதுக்களும் உப்புகளும் உபயோகமாகறதுனால அவசியம் வெறும் வயிற்றுல எடுத்துக்கலாம். சில நிறைய பேர் சொல்கிறாங்க, இது ஏற்கனவே இது ஆசிட் புட்டு, இது நீங்கள் வெறும் வயிற்றுல எடுத்துட்டிங்கன்னா உங்கள் அல்சரோட சேர்ந்து இது எச்சா வந்து எரிச்சலை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து எல்லாத்துக்கும் பொதுவானதில்லை. ஏன்னா மனித உடம்பு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ரியாக்ஷன் பண்ணுங்கனால இது ஒரு மாதிரி பாதிப்பு வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பாதிப்பு ஏற்படுத்திடுமா? ஒரு சிலருக்கு அது ஒத்துக்காத தவிர எல்லாத்துக்கும் இது வந்து பொதுவான கருத்துன்னு சொல்லிட்டு சொல்லிவிட முடியாது. நீங்கள் வெறும் வயிற்றுல ஒரு நாளைக்கு இளநீ குடிக்கிறீங்க, உங்களுக்கு ஆரோக்கியமாக ஃபீல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வெறும் வயிற்றுல குடித்தா என்னுடைய அல்சர் அதிகமாகுது, பித்தம் அதிகமாகுது, இல்லை எனக்கு என்னமோ பண்ணுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெறும் வயிற்றுல எடுத்துக்காதீங்க. இப்போ சர்க்கரை நோயாளிகள் ஏன் வந்து வெறும் வயிற்றுல எடுத்துக்கூடாது? சர்க்கரை நோயாளிகள் ஏன் வெறும் வயிற்றுல எடுத்துக்கூடாது? இதில் இருக்கிற முக்கியமான தாதுக்கள் கனிமங்கள்ங்கிறது குளுக்கோஸ் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதாவது அதில் இருக்கிற சர்க்கரை தான் வந்து இன்ஸ்டண்ட்டான எனர்ஜி உடனே நமக்கு கொடுக்குது. அதாவது நல்ல ஆரோக்கியமான உடம்புக்கு இருக்கிறவங்களுக்கு. இதே நேரத்தில் அதிகமான சர்க்கரை நோய் இருக்குது, சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருக்குன்னு நீங்கள் வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா என்ன ஆகும்? ஆல்ரெடி உங்களுக்கு சர்க்கரை அதிகமாக இருக்குது, இதில் இருக்கிற அந்த சர்க்கரையினுடைய அளவு அதிகமாகி டபார்னு உங்களுடைய சர்க்கரையினுடைய அளவை வந்து அதிகப்படுத்திடும். அதே போல் இதில் உப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் சிறுநீரக நோயாளியாக இருந்தீங்க அல்லது சிறுநீரகம் சார்ந்து நீங்கள் ஏதாவது மருத்துவம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வெறும் வயிற்றுல இந்த இளநீயை குடிக்கிறத நிறுத்துங்க. ஏன்னா இதில் வந்து சர்க்கரை தன்மையும் உப்புத்தன்மையும் அதிகமாக இருக்கிறனால சர்க்கரை நோயாளிகளுக்கும் சிறுநீரக நோயாளிகளுக்கும் இது ஒத்துக்காதுங்கிறனால வெறும் வயிற்றுல நீங்கள் எடுத்துக்காதீங்க. மற்றபடிக்கு யார் வேணாலும் இதை வெறும் வயிற்றுல எடுத்துக்கலாம், எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். சூட்டை குறைக்கிறதா இருந்தாலும் சரி, பித்தத்தை குறைக்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் நார்மலாக நீங்கள் கடையில் விற்கக்கூடிய இன்ஸ்டண்ட்டான கெமிக்கல் கலந்த சில பானங்களை நீங்கள் குடிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் அதே வேளையில் இந்த இளநியை வாங்கி குடித்து நீங்கள் ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்களால் வாழ முடியும். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாகவும் ஒரு இன்ஃபர்மேஷனை நீங்கள் கலெக்ட் பண்ணுறதுக்கும் உதவி இருக்குன்னு நான் நம்புகிறேன். இதுபோல் ஒரு நல்ல தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நாம் போடக்கூடிய பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடைய அது உபயோகமாக இருக்கும். அடுத்த பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.